சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் முப்பத்தி ஐந்தாவது தலைப்பு அச்சப்பத்து. மாணிக்கவாசக சுவாமி அஞ்சுகிறார். யாரை பார்த்து? அதுதான் ரொம்ப வேடிக்கை. யாரை பார்த்து அஞ்சுகிறார் தெரியுமா? சிவநெறிக்கு புறம்பானவர்களை பார்த்து அஞ்சுகிறார். சிவபெருமானை கும்பிடாதவர்களை பார்த்து அஞ்சுகிறார். இவர்களோடு சேர்ந்தால் நானும் கெட்டு போய் விடுவேனே என்று அஞ்சுகிறார். சிவத்தோய்வில் ஆனந்தமுற்று சிவநெறிக்கு புறம்பானவர்களைக் கண்டால் எனக்கு அச்சமாயிருக்கிறது என்று அதற்கான காரணங்களையெல்லாம் சொல்லி அவற்றிலே இருந்து தப்பிக்க வேண்டும் என்று சிவபெருமானை வேண்டுவது அச்சப்பத்து. அடிகள் அமுதம் உண்டவர், வேம்பு தின்ன விரும்ப மாட்டார். இறை அடியார்களோடு இணைந்தவர், மாறுபட்டவர்களோடு சேர மாட்டார். அவர்களைக் கண்டால் அவர்கள் என்ன கொடுமை வேண்டுமானாலும் செய்வார்களே என்று அஞ்ச வேண்டும் என்கிறார். அதாவது அவர்களை கண்டால் விலகி போய்விடு, தீயவனோடு சேராதே, தீயவனோடு இணைந்து இருக்காதே, தீயார் குணங்கள் உரைக்காதே. அதான் அடியார் அல்லாதவர் என்ன கொடுமை வேண்டினும் செய்வார்கள். எனவே அவர்களுக்கு அஞ்சி விலகிக்கொள். அஞ்சுவது அஞ்சாமை பேதமை. இதுதான் அச்சப்பத்து. புற்றில் வாளரவும் மஞ்சேன், பொய்யர்தம் மெய்யும் மஞ்சேன், கற்றை வார் சடையம் மன்னல் கண்ணுதல் பாதம் நண்ணி, மற்றுமோர் தெய்வம் தன்னை உண்டென நினைந்தெம்பெம்மார்க்கு அற்றிலாதவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. புற்றில் வாழ் அறவும் மஞ்சேன். வாளுங்கிறது பொதுலகரம், ஒளி வீசக்கூடியன்னு அர்த்தம். புற்றில் இருக்கக்கூடிய ஒளி வீசக்கூடிய பாம்புக்கு பயப்பட மாட்டேன். ஏன்? அது சீறிட்டுத்தான் கொத்தும். பொய்யர்தம் மெய்யும் மஞ்சேன். பொய்யே பேசக்கூடியவர்கள் பொய்யை மெய் போல பேசி ஏமாற்றினாலும் நான் அஞ்ச மாட்டேன். ஏன் தெரியுமா? அவர்களிடத்திலே கூட நான் விலகி போய் தப்பித்துக் கொள்ளலாம். புற்றில் வாழறவும் மஞ்சேன், பொய்யர்தம் மெய்யும் மஞ்சேன், கற்றை வார் சடையம் மன்னல் கண்ணுதல் பாதம் நண்ணி. தொகுதியான நீண்ட சடையை உடைய எம் தலைவனாகிற நெற்றிக்கண் கொண்ட சிவபெருமான் திருவடியை அடையப்பெற்ற பின்னாலும் மற்றுமோர் தெய்வம் தன்னை உண்டென நினைந்து எம் பெம்மார்க்கு அற்றிலாதவரைக் கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. சிவபெருமானுடைய திருவடியை அடையக்கூடிய அருள் பெற்றிருந்தும் வேறொரு தெய்வத்தை உண்டு என நினைந்து எம்பெருமான் புகழ் பேசாதவரை கண்டால் அம்மா நாம் அஞ்சுகின்றோம். மற்றுமோர் தெய்வம் தன்னை உண்டென நினைந்து, சிவபெருமான் தான் முழுமுதற் கடவுள், அவர் மாதிரி வேற தெய்வம் கிடையாது. அந்த உறுதியோட இருக்கணும். உன்னைத் தவிர மற்றொன்று உண்டென்றும் உன்னும் அவர் என்னை தொடராவாழ் வென்றருள்வாய். பழனியில அந்த காலத்துல விஞ்சி ஸ்டேஷன்ல மேல ஒரு பாட்டு எழுதி போட்டிருந்தாங்க. உன்னை தவிர பழனி ஆண்டவனே, உன்னை தவிர வேறொரு தெய்வம் உண்டு என்று வணங்குகின்றார்களே அவர்கள் என்னை தொடரக்கூடாது. இந்த ஒரு நல்ல அருளை, இந்த வரத்தை எனக்கு கொடு. ஒழுக்கம், கருணை, தவம் உள்ளவரை எல்லாம் இழுக்கக்கூடிய பழனியப்பனே. விஞ்சா இழுக்குது, பழனியாண்டவன் இழுக்கிறான். உன்னை தவிர மற்றொன்று உண்டென்றும் உன்னும் அவர் என்னை தொடரா வாழ்வு என்றருள்வாய். முன்னை ஒழுக்கம் கருணை தவம் உள்ளவரையெல்லாம் இழுக்கும் பழனியப்பனே. இது அங்கு எழுதி போட்டிருந்த பாட்டு. மற்றுமோர் தெய்வம் தன்னை உண்டென நினைந்து, வேறொரு தெய்வத்தை உண்டென நினைத்து எம் பெம்மார்க்கு அற்றிலாதவரை, ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் எம்மா எம் பெம்மார் கற்றிலாதவரை. கற்றிலாதவர்னா என்ன அர்த்தம்? எங்கள் பெருமானை பற்றி மிகவும் அறிந்து படிக்காதவரை. கற்றிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே அப்படின்னு அர்த்தம் பண்ணலாம். ஆனால் எம் பெம்மார்க்கு அற்றிலாதவரை கண்டால் அதுதான் நல்ல பாடம். எம் பெம்மார்க்கு அற்றிலாதவரை கண்டால், அற்றிலாதவர்னா என்ன அர்த்தம்? சிவனுக்காக உடல் பொருள் ஆவி எல்லாம் அற்று போகாதவரை. சிவபெருமான்கிட்ட போனா எல்லாத்தையும் அவன்கிட்ட ஒப்படைக்க வேண்டாமோ? அன்றே எந்த ஆவியும் உடலும் உடமை எல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ. இந்த மூணையும் யாரு சிவபெருமான் கிட்ட கொடுக்காம இருக்கிறானோ அவனை கண்டா பயப்படணும். கற்றை வார் சடையம் அண்ணல் கண்ணுதல் பாதம் நண்ணி. அண்ணல்னா பெருமை மிக்கவன் அர்த்தம். மற்றும் ஓர் தெய்வம் தன்னை உண்டென நினைந்து எம் பெம்மார்க்கு அற்றிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. சைவ சமயத்தில் தோன்றியும் புறந்தொழும் பொய்யர்க்கு நான் அஞ்சுவேன். நல்லாறு தெரிந்துணர நம்பர் அருளாமையினால் கொல்லாமை மறைந்துரையும் சமன் சமயம் குறுகினார் அப்பரடிகள். அந்த மாதிரி இதை விட்டுட்டு வேற எங்கேயாவது போனால் அவர்களைக் கண்டு நான் அஞ்சுகிறேன் என்கிறார் மாணிக்க வாசகப் பெருந்தகை. வெறுவரேன் வேட்கை வந்தால் வினைக்கடல் கொளினும் அஞ்சேன், இருவரால் மாறு காணா எம்பிரான் தம்பிரானாம் திருவுருவன்றி மற்றோர் தேவரெத் தேவரென்ன அருவராதவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. வெறுவரேன்னா நான் அஞ்சு என் வேட்கை வந்தால் வெறுவரேன். வேட்கை வந்தால், ஆசை வந்தால் அப்ப கூட அஞ்ச மாட்டேன். வெறுவுதல்னா பயப்படுவதுன்னு அர்த்தம். வெறுவரேன் வேட்கை வந்தால், வந்தால்னா என்ன அர்த்தம்? சிவபெருமானே உன்னை கும்பிடுறேன், எனக்கு எல்லா ஆசையும் வராது. ஒருவேளை தப்பித்தவறி நாம் பண்ணின வென ஏதாவது மிச்சஞ்சொச்சம் இருந்து வந்தால் அப்ப கூட அந்த ஆசைக்கு அஞ்ச மாட்டேன். வெறுவரேன் வேட்கை வந்தால். வினைக்கடல் கொளினும் அஞ்சேன். ஆசைகளின் பயனாக வினைக்கடல் வந்து அந்த வினைக்கடலில் மூழ்கிவிட்டாலும் நான் அஞ்ச மாட்டேன். வெறுவரேன் வேட்கை வந்தால் வினைக்கடல் கொளினும் அஞ்சேன். இருவரால் மாறு காணா எம்பிரான். திருமாலும் பிரமனும் பன்றியாகவும் அன்னமாகவும் மாறிச் சென்று காண மாட்டாத எங்கள் தலைவன். இருவரால் மாறு காணாம், இருவரும் மாறிச் சென்று காண முடியாது. எம்பிரான், எம்பிரான் எங்கள் தலைவன். தம்பிரானாம். தம்பிரான்னா என்ன அர்த்தம்? தனக்குத்தான் தலைவன். சிவபெருமானுக்கு தலைவர் யாரு? சிவபெருமான் தான். அவருக்கு மேல தலைவர் கிடையாது, அவர்தான் எல்லாம். எம்பிரான் தம்பிரானாம் திருவுருவன்றி, அவன் திருவுருவத்தை அன்றி மற்றோர் தேவரெத்தேவர் என்ன, மற்ற தேவர்களை காண நேர்ந்தால் இவர் என்ன தேவர் என்று அருவருப்பு கொள்ளாதவரை கண்டால். சிவபெருமானை பார்த்த கண்ணுக்கு மற்ற தேவர்களை பார்த்தால் அருவருப்பு தோன்ற வேண்டும். அப்படி தோன்றாதவர்களை கண்டால் நாம் அஞ்சுகின்றோம். திருவுருவன்றி மற்றோர் தேவரெத்தேவர் என்ன அருவராதவரை கண்டால், அருவருப்பு கொள்ளாதவரை கண்டால் அம்மா நாம் அஞ்சுமாறே, நாம் அஞ்சுகின்றோம். இந்த ரெண்டு பேரால காண முடியாத பெருமான் மாறு இருவர், அப்படியும் பிரிக்கலாம். தம்முள் மாறுபட்ட இருவர், நீ பெருசா நாம் பெருசான்னு மாறுபட்ட இருவர். நான் ஆசை வந்தாலும் அஞ்ச மாட்டேன். ஆசைகளின் பயனாக வினை கடலில் விழுந்தாலும் அஞ்ச மாட்டேன். திருமாலும் பிரமனும் காண முடியாத எம்பிரான் தம்பிரான் ஆனவன் அவன் திருவுருவத்தைத்தான் காண வேண்டும். மற்றோர் தேவர்களை பார்த்து இவர்கள் என்ன தேவர்கள் என்று அருவருப்பு கொள்ள வேண்டும். அப்படி யார் கொள்ளவில்லையோ அவர்களைக் கண்டு நான் அஞ்சுகின்றேன். வெறுவரேன் வேட்கை வந்தால் வினைக்கடல் கொளினும் அஞ்சேன். இருவரால் மாறு காணா எம்பிரான் தம்பிரானாம் திருவுருவன்றி மற்றோர் தேவரெத்தேவர் என்ன அருவராதவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. வன்புலால் வேலும் அஞ்சேன், வளை கையார் கடைக்கண் அஞ்சேன். என்பெலாம் உருக நோக்கி அம்பலத்தாடுகின்ற என்பொலாமணியை ஏத்தி இனிதருள் பருக மாட்டா அன்பிலாதவரைக் கண்டால் அம்மனாமஞ்சுமாறே.
யார் யாருக்கு பயப்படலை? வன்புலால் வேலும் அஞ்சேன். வலிமையானது வேல், மாமிசத்தை சூடியது வேல், வன்புலால் வேல். அந்த வேலுக்கு கூட நான் பயப்பட மாட்டேன். யாராவது என் நெஞ்சின் மீது வேல் விட்டால் அந்த வேலுக்கும் பயப்பட மாட்டேன். என்ன யாராவது இருந்துதான் வேலை விடணுமே தவிர வேல் தானே வந்து என்னை தாக்காது. வளை கையார் கடைக்கண் அஞ்சேன். வளையல் அணிந்த பெண்கள் கடைக்கண்ணாலே பார்க்கிறார்கள், அதுவும் ஒரு வேல் தானே. அஞ்சன வேல்விழி மடமாதர் அங்கவர் மாயையில் அழிவேனோ அப்படின்னு அருணகிரிநாத சுவாமி கேட்பார். வேல்விழி மாதர்கள் விழி வேல்விழி, அந்த வேல்விழி அதற்கும் அஞ்ச மாட்டேன். வன்புலால் வேலும் அஞ்சேன் வளைக்கையார் கடைக்கண் அஞ்சேன். வளையல் அணிந்த பெண்களின் கடைக்கண்ணாகிற அந்த வேலுக்கும் பயப்பட மாட்டேன். அப்ப எதுக்கு பயப்படுவீங்க? என்பலா முருக நோக்கி. நடராஜா அங்கிருந்து பார்க்கிறாராம், இவர் மனசு அப்படி உருகுதான். என் என்பலா முருக நடராஜ பெருமான் என்னை நோக்குகிறான். அப்பர் சுவாமி சிதம்பரத்துக்கு போறார், நடராஜாவை பார்க்கிறார். அப்பா என்று வந்தாயனும் எம்பெருமான் தன் திருக்குறிப்பே. எப்ப வந்த, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்கிறாப்புல இருக்கான். அப்படி இருக்கணுங்க. நடராஜாவை பார்த்தா கண்ணீர் கொட்டணும். என்பலா முருக நோக்கி அம்பலத்தாடுகின்ற சிற்றம்பலத்தில் திருநடம் புரியும் துளைக்கப்படாத மாணிக்கம். என் பொலாமணி. பொலாமணின்னா பொல்லாமணி, பொல்லான்னா பொல்லாத, பொல்லாத என்பது பொல்லாமணின்னு வரும். பொல்லாதன்னா துளைக்கப்படாத மாணிக்கம், முழுசா இருக்கிற மாணிக்கம், விலை மதிக்க முடியாத மாணிக்கம். சிவபெருமான் தான் மாணிக்கம். வன்புலால் வேலும் அஞ்சேன் வளைக்கையார் கடைக்கண் அஞ்சேன் என்பலா முருக நோக்கி அம்பலத்து ஆடுகின்ற என் பொலாமணியை ஏத்தி இனிதருள் பருக மாட்டா. அவனை நெஞ்ச முருக வழிபட்டு அவன் திருவருளை பருக மாட்டாத அன்பிலாதவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. அன்பில்லாதவர்கள், இறைவன் திருவடிக்கு அன்பில்லாதவர்கள், அவர்களைக் கண்டால்தான் அஞ்ச வேண்டும். ஏன் தெரியுமா? இவர்கள் இவர்களோடு சேர்ந்தவரையும் கெடுப்பார்கள். தீயாரை காண்பதுவும் தீதே, திறமற்ற தீயார் சொல் கேட்பதுவும் தீயே, தீயார் குணங்கள் உரைப்பதுவும் தீதே, அவரோடு இணங்கி இருப்பதுவும் தீது. தீயாரை கண்டால் விலகு, துஷ்டனை கண்டால் தூர விலகு. யார் அன்பிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே.
வேல் தானே கொல்லாது, யாராவது எரிந்தால்தான் கொல்லும். அது மாதிரி பெண்களும் அறியாமையும் காமமும் உடையவர்களைத்தான் பெண்கள் கண்கள் வருத்தும். அதனால அதுல கூட தப்பிச்சுக்கலாம். எனவே அதுக்கெல்லாம் பயப்பட வேண்டாம். இந்த சிவன் பெருமானுடைய அடியார் இல்லாதவர்கள் எதையும் செய்வார்கள், அவர்களுக்கு அஞ்ச வேண்டும். வன்புலால் வேலும் அஞ்சேன், வளைக்கையார் கடைக்கண் அஞ்சேன், என்பலா முருக நோக்கி அம்பலத்தாடுகின்ற என்பொலாமணியை ஏத்தி இனிதருள் பருக மாட்டா அன்பிலாதவரைக் கண்டால் அம்மா நாம் அஞ்சுமாறே. அவர்களைக் கண்டால் அம்மா நாம் பயப்பட வேண்டும். இந்த நாலாவது பாட்டு. கிளியனார் கிளவி அஞ்சேன், அவர் கிரி முறுவல் அஞ்சேன், வெளிய நீராடும் மேனி வேதியன் பாதம் நண்ணி துளி உலாம் கண்ணராகி தொழுது அழுது உள்ளம் நெக்கு இங்கு அழியிலாதவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. கிளியனார் கிளிபோல் பேசக்கூடிய பெண்கள், கிளி மாதிரி அழகு, கிளி மாதிரி சொல், பேசுறது நல்லா இருக்கு, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. கிளியனார் கிளவி அஞ்சேன், கிளவின்னா அவங்க பேசக்கூடிய வார்த்தை. கிளி போல் பேசக்கூடிய பெண்களின் ஆசை வார்த்தைகளுக்கு அஞ்ச மாட்டேன். கிளியனார் கிளவி அஞ்சேன், அவர் கிரி முறுவல் அஞ்சேன். கிரின்னா மயக்கம், மயக்கம் தரக்கூடிய அவர்களுடைய அந்த புன்சிரிப்புக்கும் அஞ்ச மாட்டேன். கிளியனார் கிளவி அஞ்சேன், அவர் கிரி முறுவல் அஞ்சேன். மோகனச் சிரிப்பு, அதற்கு கூட நான் அஞ்ச மாட்டேன். அப்போ வெளிய நீராடும் மேனி, எம்பெருமான் திருமேனி வெள்ளையான திருநீற்றில் குளித்த மேனி, அதான் வெளிய நீரு ஆடும் மேனி. வேதமே ஆனவன் அவன் எதுல குளிக்கிறான்? வெந்நீற்றில் குளிக்கிறான். திருநீற்றில் ஒளி வீசும் செல்வந்தோன்றும் மெய்யலாம் வெந்நீரு சன்னித்த மேனியன் வெளிய நீராடும் மேனி வேதியன் பாதம் நன்னி. வேதியன்னா ரெண்டு அர்த்தம். ஒன்னு வேதமே ஆனவன், ரெண்டு ஞானம் தருவதற்காக திருப்பெருந்துறையில் அந்தண கோலத்தில் எனக்கு முன்னால் வந்து காட்சி கொடுத்தவன். வெளிய நீராடும் மேனி வேதியன் பாதம் நன்னி. அவன் உடம்பு திருநீர். ஏன்? மாயையை அகற்றுவது திருநீர். எல்லாத்தையும் வெள்ளையா இருக்கிறத நெருப்புல போட்டா கருத்து போயிடும், கருப்பா இருக்கிற சாம்பலை நெருப்புல போட்டா வெளுத்து போயிடும். அதான் திருநீர். நீருன்னு சொன்னாலே கடைசியில் நீ இப்படித்தான் ஆகப் போகிறாய் என்று சொல்லி நமக்கு ஞானம் கொடுப்பது திருநீர்.
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீர், தந்திரமாவது நீர், சமயத்தில் உள்ளது நீர், செந்துவர் வாயுமை பங்கன் திருவாலவாயான் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீர், வெந்துயர் தீர்ப்பது நீர். அதுதான் வெளிய நீராடும் மேனி வேதியன் பாதம் நன்னி. வேதமேயான எம்பெருமான், வேதத்துக்கு பொருள் சொன்ன எம்பெருமான், அவன் திருவடிகளை அடைந்து துளி உலாம் கண்ணராகி, அவன் திருவடிக்கு சேர்ந்துட்டா ஆனந்த கண்ணீர் கண்ணுல அப்படியே அப்படியே கொட்டும். துளி உலாம் கண்ணராகி, ஆனந்த கண்ணீர் உலவக்கூடிய கண்களை உடையவர்களாகி, தொழுது அழுது உள்ளம் நெக்கு, அவனை கையினால தொழ வேண்டும், அவனை நினைச்சு அழ வேண்டும், உள்ளம் நெகிழ வேண்டும். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழுங் கண்ணீரதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருள் அமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்துதும் நாம் வம்மின் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வே வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே. வள்ளற் பெருமான் பேசுகிறார். அப்படி தொழுது அழுது உள்ளம் நெக்கு, உள்ளம் அப்படியே நெகிழணும், உள்ள நஞ்சு போகணும். அவனை நினைச்சு மனசு நஞ்சு போனா நம்ம வினையெல்லாம் நஞ்சு போயிடும். நினைந்துருகும் அடியாரை நைய வைத்தார், நில்லாமே தீவினைகள் நீங்க வைத்தார். துளி உலாம் கண்ணராகி தொழுது அழுது உள்ளம் நெக்கு இங்கு அழியிலாதவரை கண்டால், அழின்னா அன்பு, அவன்பால் அன்பு செலுத்தாதவர்களை அன்பினால் கனியாதவர்களை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. அவனை பார்த்தா என்ன உண்டாகணும்? மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி ஜெய ஜெய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டு கொள்ளே. திருச்சதகத்தில முதல் பாட்டு. மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து இதெல்லாம் நடக்கணுமா? சிவபெருமானை பார்த்தா இதெல்லாம் நடக்கணும். திருவாசகத்தை படிச்சாலே இதெல்லாம் கிடைக்குமே. சிவபிரகாச சுவாமி அந்த காலத்துல நால்வர் நான்மணி மாலையில பாடினார். வேதத்தை சொன்னா கண்ணுல கண்ணீர் வரல, திருவாசகம் சொன்னா கண்ணீர் வருதுன்னார். விளங்களை பகிர்ந்த மெய்யுடை முக்கட் காரணன் உரையனும் ஆரண மொழியோ ஆதிசீர் பரவும் வாதவூர் அண்ணல் மலர்வாய் பிறந்த வாசகத்தேனோ யாதோ சிறந்தது என்குவீராயின். சிவபெருமான் வாயிலிருந்து வந்த வேதமா, மாணிக்க வாசகப் பெருமான் மலர் வாயிலிருந்து வந்த திருவாசகத்தேனா எது சிறப்பானது என்று கேட்டால், வேதம் ஓதில் விழிநீர் பெருக்கி நெஞ்ச நெக்குருகி நிற்பவர் காண்கிறோம். வேதம் சொன்னா கண்ணில கண்ணீர் வரலை. திருவாசகம் இங்கு ஒரு கால் ஓதில், திருவாசகத்தை ஒரு தர ஓதினால் என்ன ஆகுது தெரியுமா? திருவாசகம் இங்கொரு கால் ஓதில் மெய்மயிர் பொடிப்ப விதிர் விதிர் பெய்தி அன்பராகுணரன்றி மன்பதை உலகில் மற்றையர் இலரே. திருவாசகம் இங்கொரு கால் ஓதில் கருங்கல் மனமும் கரைந்துக கண்கள் தொடுமணற்கேணியில் சுரந்து நீர் பாய. கருங்கல் மனம் கரையுமா? கண்ணுல இருந்து மணற்கேணியில தண்ணி வந்தாப்புல கண்ணீர் கொட்டுமா? எப்போ திருவாசகம் படித்தார். திருவாசகம் எங்கொரு கால் ஓதில் கருங்கல் மனமும் கரைந்துக கண்கள் தொடுமணற்கேணியில் சுரந்து நீர் பாய மெய்மயிர் பொடிப்ப விதிர் விதிர் பெய்தி அன்பராகுணரன்றி மன்பதை உலகில் மற்றையர் இலரே. திருவாசகம் படிச்சா கண்ணீர் வரும். சிவபெருமான நினைச்சா கண்ணீர் வரும். யாருக்கு கண்ணீர் வரலையோ அவரை கண்டால் அஞ்ச வேண்டும். கிளியனார் கிளவி அஞ்சேன் அவர் கிரி முறுவல் அஞ்சேன் வெளிய நீராடும் மேனி வேதியன் பாதம் நன்னி துளிவுலாம் கண்ணராகி தொழுதழுதுள்ளம் நெக்கு இங்கு அழியிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. பிணியலாம் வரினும் மஞ்சேன் உலக நோயெல்லாம் ஒன்றாகத் திரண்டு வந்தாலும் அஞ்ச மாட்டேன். இன்னைக்கு எல்லா நோயும் சேர்ந்து ஒரு நோயா வந்து நமக்கு முன்னால நிக்குது, பயந்து போய் கிடக்கிறோம். பிணியலாம் வரினும் அஞ்சேன், உலக நோய்களெல்லாம் ஒன்றாய் திரண்டு வந்தாலும் அஞ்ச மாட்டேன். பிறப்பினோடு இறப்பும் அஞ்சேன், பிறப்புக்கும் அதனால வரக்கூடிய இறப்புக்கும் அஞ்ச மாட்டேன். பிறந்தத்தனை இறப்பு, இதெல்லாம் வினையினால வருவது, அஞ்ச மாட்டேன். துணிநிலா அணியினாந்தன் தொழும்பரோடு அழுந்தி அம்மால் திணிநிலம் பிளந்தும் காணா சேவடி பரவி வெந்நீரு அணுகிலாதவரை கண்டார் அம்மனா மஞ்சுமாரே. துணி நிலா அணியினான், இளம்பிறை, அதான் வெட்டப்பட்ட நிலவு, துணி நிலா அணியினான் இளம்பிறை அணிந்த சிவபிரான்.
தன் தொழும்பரோடு அழுந்தி மதிக்கு வாழ்வு கொடுத்தவன் சிவபெருமான். அது அவன் கருணை. குற்றமே செய்யினும் குணமெனக் கொள்ளும் கொள்கை உடையவன் சிவபெருமான். காலில் விழுந்த சந்திரனை தலையில் எடுத்து கொண்டு வைத்த பெருங்கருணையாளன். துணிநில அணியினாந்தன் அவனுடைய தொழும்பரோடு அழுந்தி, தொழும்பர்ன தொண்டர், தொண்டர்களோடு அழுந்தி, அழுந்தின தெரியுதா? கூடி கலந்து ஒன்றாகி, சேர்ந்தில்ல அழுந்தியா, தொண்டர்களோட கூடி கலந்து ஒன்றாகணுமா. அம்மால் திணிநிலம் பிளந்தும் காணாம். அந்த திருமால் உலகத்தை பிளந்து நிலத்தை தோண்டிச் சென்று பன்றியாக மாறி தேடியும் காண முடியாத திருவடியைப் போற்றி. திணிநிலம் பிளந்தும் காணா சேவடி பரவி வெந்நீர் அணிகிலாதவரை கண்டார் அம்மனா மஞ்சுமாரே. சிவபெருமான் திருவடிகளைப் பரவி திருவண்ணீரு அணியாதவர்களைக் கண்டால் ஐயோ நாம் அஞ்ச வேண்டும். என்ன புரியுது? திருநீர் அணிகிற பொழுது சிவபெருமானுடைய சேவடி பரவி அணியணுமா. அப்பர் சுவாமி சொல்லுவார், சிவாய நம என்று நீர் அணிந்தேனும்பார். திருவாய் பொலிய சிவாய நம என்று நீர் அணிந்தேன், தருவாய் சிவகதி நீ பாதிரி புலியூர் அரணே. திருநீறு பூசுற பொழுது சிவாய நம சிவாய நம சிவாய நம அப்படின்னு சொல்லிக்கிட்டு திருநீறு பூசணும். சிவாய நம என்று இடும் நீரே ஔவையார் சொல்கிறார். சிவாய நம என்று சொல்லித்தான் திருநீறு அணிய வேண்டும். சேவடி பரவி வெந்நீர் அணிகிலாதவன். சேவடி பரவின்னா அவன் திருவடிகளை தொழுது போற்றி வெந்நீர் அணிகிலாதவரை கண்டார் அம்மனா மஞ்சுமாரே. திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராகி. யாரெல்லாம் பாவிகள்? அப்பர் சுவாமி ஒரு பட்டியல் போட்டார். அஞ்செழுத்தச் சொல்லாதவன் இது ஒண்ணு. திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராகில் தீவண்ணர் திறம் ஒரு கால் பேசாராகில், ஆண்டவனை பத்தி பேசாதவன் ஒரு காலும் திருக்கோயில் சூழாராகில், என்னைக்கும் கோயிலுக்கு போகாதவன் உண்பதன் முன் மலர் பறித்து இட்டு உண்ணாராகில், சாப்பிட்றதுக்கு முன்னாலே மலர் எடுத்து ஆண்டவனுக்கு வழிபாடு செய்யாதவன். திருநாமம் மஞ்செழுத்தும் செப்பாராகில் தீவண்ண திறம் ஒரு கால் பேசாராகில் ஒரு காலும் திருக்கோயில் சூழாராகில் உண்பதன் முன் மலர் பறித்திட்டுண்ணாராகில். அஞ்சாவது ரொம்ப முக்கியம். அருநோய்கள் கெட வெந்நீர் அணியாராகில், எல்லா நோய்களும் தீர்வதற்கு வெந்நீர் அணியாவிட்டால் அருநோய்கள் கெடவெண்ணீர் அணியாராகில் அடியற்றார் பிறந்தவாறேதோ எண்ணில் பெருநோய்கள் மிக நலிய பெயத்தும் செத்தும் பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே. இந்த அஞ்சு பாவிகளும் பிறப்பதற்காக இறக்கிறார்கள், இறந்த பின்னால் பிறக்கிறார்கள். அப்போ திருநீர் அணியலைன்னா பாவம். திருநீறு அணியிலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே பிணியலாம் வரினும் மஞ்சேன் பிறப்பினோடு இறப்பும் மஞ்சேன் துணிநில அணியினாந்தன் தொழும்பரோடு அழுந்தி அம்மான் திணிநிலம் பிளந்தும் காணாம் சேவடி பரவி. சேவடின்னா சிவந்த அடி. சிவபெருமானுடைய திருவடியை திருப்பெருந்துறையில பார்த்தாரா, அதை அவர் தலையில இவர் தலையில வச்சாரா, அந்த சேவடி மனசுல நிக்குது. சேவடி பரவி வெண்ணீர் அணுகிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. எவன் திருநீர் அணியவில்லையோ அவனை பார்த்தால் அஞ்ச வேண்டும். ஏன்? அவன் எந்த கொடுமையும் செய்வான் என்று மாணிக்க வாசக பெருந்தகை அஞ்சு பேருக்கு அஞ்ச வேண்டும் என்று இந்த ஐந்து திருப்பாடல்களில் கூறியிருக்கிறார்.